என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே 31ஆம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு ராஜ்யம் கர்த்தருடையது. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஒபதியா 1ஆம் அதிகாரம் 17 முதல் 21 வரையுள்ள வசனங்கள். சீயோன் பர்வதத்திலே தப்பியிருப்பார் உண்டு, அவர்கள் பரிசுத்தமாயிருப்பார்கள். ஒபதியா 1:17. இரண்டாம் வருகையின் போது ஏசா யாக்கோபின் நாட்டினருக்கு என்னென்ன நடக்கும் என்பதைச் சொல்லி ஒபதியா தீர்க்கதரிசி தன் தீர்க்கதரிசனத்தை முடிக்கிறார். சீயோன் பர்வதத்தில் தப்பியிருப்பவர்கள் பரிசுத்தமாயிருப்பார்கள். யாக்கோபு வம்சத்தார் அக்கினியும் யோசேப்பு வம்சத்தார் அக்கினி ஜுவாலையுமாயிருப்பார்கள். ஏசா யாக்கோபு ஆகிய இருவரின் சந்ததியாரும் தவறு செய்கிறார்கள், தண்டனையையும் அனுபவிக்கிறார்கள். இஸ்ரவேல் நாடும் பலமுறை அசீரியர், பாபிலோனியர் ஆகியோரால் தோற்கடிக்கப்பட்டது. மக்கள் சிறைபிடித்துச் செல்லப்பட்டனர். ஏசாவின் வம்சத்தாரான ஏதோமியரும் பாவம் செய்ததால், முக்கியமாக பெருமைப்பட்டதால் அழிக்கப்படுவார்கள். அவர்களது நாட்டிலுள்ள ஞானிகளும் புத்திமான்களும் கூட அழிக்கப்படுவார்கள் என்று ஒபதியா தீர்க்கதரிசனம் உரைக்கிறார். அப்படியே இரு நாடுகளும் ஒரு காலத்தில் தண்டிக்கப்பட்டாலும் இஸ்ரவேலர் திருந்தி அக்கினியைப் போலவும் அக்கினி ஜுவாலையைப் போலவும் பரிசுத்தமாக இருக்கிறார்கள். அக்கினி பாவத்தைச் சுட்டெரித்துப் போடுவதைச் சுட்டுகிறது. எனவே இஸ்ரவேல் நாடு இடையிலே தவறினாலும் இறுதியில் தன் பரிசுத்தத்தை காத்துக்கொள்கிறது. அதனால் ஆசீர்வதிக்கப்படுகிறது. ஏதோமியரோ அப்படியிராமல் வைக்கோல் துரும்பு போல ஒன்றுக்கும் உதவாதவர்களாயிருக்கிறார்கள். எனவே அக்கினியால் வைக்கோல் துரும்பு எரிந்து ஒன்றுமில்லாது போவது போல பட்சித்துப் போடப்படுகிறார்கள். ஒபதியா தீர்க்கதரிசி வரவிருக்கும் அண்மைக் காலத்தில் ஏதோமியருக்கு ஏற்படப்போகும் அழிவைச் சுட்டியதோடு இறுதி நாளில், அதாவது கர்த்தருடைய ராஜ்யம் நிறுவப்படும் காலத்தில் ஏதோமியர் நியாயந்தீர்க்கப்படுவதையும் தீர்க்கதரிசனமாய் உரைக்கிறார். பரிசுத்தமாய் நடந்த இஸ்ரவேலோ தன்னாட்டை சுதந்தரித்துக் கொள்ளும் என்கிறார். கர்த்தருடைய ராஜ்யம் வரும் காலத்தில் இஸ்ரவேல் நாடு ஆசீர்வதிக்கப்படும். பரிசுத்தமாய் அக்னி போல வாழ்வோம். கர்த்தருடைய ராஜ்யம் வரும் நாளில் நாமும் ஆண்டவரை சந்திப்போம். அவர் தரும் ஆசீர்வாதங்களை அனுபவிப்போம். பரிசுத்தமே நிரந்தர ஆசீர்வாதம். பரிசுத்தமே நிரந்தர ஆசீர்வாதம். ஜெபம். பரமபிதாவே, நான் பரிசுத்தமாய் வாழ ஆசிக்கிறேன். ஆசீர்வதியும். ஆமீன்.